சூப்பர். ஹலோ ஹலோ, ஊர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க எல்லாரும் இருந்தா நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்க முடியும். உங்க எல்லாருக்குமே வணக்கம். உங்க 4 பேருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆமா,
அமுல் பேபி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
பரவாயில்ல. ஏன் இவ்வளோ பெரிய ஜாமா?
ஏன் சின்னம்மா?
இல்லை இல்லை, இவ்வளோ பெருசா இருக்கே அதனால சொன்னேன். மிருதங்காரண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆடுறனுக்காரப்பா வணக்கப்பா. தாளக்கார மச்சான் வணக்கம் மச்சான். ஓயாம வரோம் வாரம். வீடியோ எடுக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். ஏங்க தலையில முக்காடை போட்டு தலை அவரியா ஏன் ஆரம்பிக்கும் போது முக்காடை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். நல்லா இருக்கீங்களா முருகன் அண்ணே? வணக்கம். மைசூர்காரனே மண்டைய மட்டும் ஏதாவது சூப்பரா இருக்கும்.
எங்க அண்ணன் மருதமணியை கூப்பிடவே இல்லை.
மருதமணி அண்ணேனா அவர் தான் இன்னைக்கு வரலன்னு கோச்சுக்கிட்டாரே, நான் வந்திருக்கேன்னு வரமாட்டாரே. எங்க ஆத்தாவை வேற கூட்டிட்டு வரணுமா உங்களுக்கு, அதனால கோச்சுக்கிட்டு போய் அங்க உட்காந்துருக்காரு.
அப்படியா எங்க அண்ணன் சொன்னுச்சு?
சரி வந்தோமா நல்லா எடுத்து போடுமா? தாக்கலோடு என்ன பாடுபடுத்திட்டீங்க, சும்மா விட மாட்டேன்டா உங்களெல்லாம்.
சே.
வந்தமா நல்லா போட விட்டோமா? தாக்கல உள்ளவங்க ஆரம்பிச்சுட்டு மத்தலைய பத்திரம். ஏ ஆத்தா ஆத்தோரமா வரையா,
ஏ ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா பார்க்காமலே
போறியா
அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளைக்கெல்லாம்.
வாப்புள்ள ஆத்தா ஆத்தோரமா வாரியா
ஏய் நான் பார்த்தா பார்க்காமலே போறையா, ஆவாரம் பூவாக அல்லாம கிள்ளாம,
அணைக்க தொடச்சிருக்கே
ஆவாரம் பூவாக அல்லாம கிள்ளாம
அணைக்க தொடச்சிருக்கே.
அச்சாரம் போட்டாச்சு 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 போட்டாச்சு.
எத்தனை வாட்டி போடுறது?
அட நீ எல்லாம் ஒரு அண்ணனா, என்ன இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டியே?
ஏம்மா என்னம்மா அப்படி சொல்லிவிட்ட?
அச்சாரம் போட்டாச்சுன்னு சொன்னேனே, நீங்க தவறாக புரிந்து கொண்டீல்ல.
அதை தாம்மா நானும் சொன்னேன். அச்சாரம் தான் பல வாட்டி போட்டாச்சுல்ல.
உங்க சைஸே சரியில்லையே. அச்சாரம் போட்டாச்சு 5-6 நாளாச்சு, தவிச்ச தண்ணி தருக்கேன், தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாம், கலப்பு நினைப்புக்கு அழுக்கிற நீ வாமா, மரல குளிருது சேர்த்துல அணைச்ச தீரமடா குளிரும் கட்டுக்கையே ஆத்தா.
ஆத்தா அத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா.
இப்படி போட்டா நல்லா இருக்காதுல்ல, வேற மாதிரி போடுவோமா?
ஆ போடுவோம்.
நான் போறேன் முன்னால, நீங்க வராதீங்க பின்னால.
நான் வரவே மாட்டேன், அண்ணன் இல்லை.
அங்கேதான் ஒண்ணு இல்லை, அதுல கிடுக்கு முடுக்கு கிடுக்கு முடுக்குன்னு வாசிக்கிறீங்க.
என்னது கிடுக்கு புடுக்கு கிடுக்கு புடுக்கா?
எனக்கு என்னமோ இல்லாததை இருக்கிற மாதிரியே காட்டுறீங்க. எங்க அப்பா தான் சே.
ஏம்மா அது என்னது கிடுக்கு?
கிடுக்கு முடுக்கு கிடுக்கு முடுக்கு
சரி, எங்கால வேற மாதிரி விழுந்துச்சு.
வேற எப்படி விழுந்துச்சு?
அது கிறுக்கு முறுக்குன்னு விழுந்துச்சு.
விழுகு உங்களுக்கு விழுகு. போறேன் போறேன்னு சொல்லி போட்டு போடாம தான் போறேன்.
ராசாவே ஏ ராசாவே
போறேன் போறேன்னு சொல்லி போட்டு போடாம தான் போறீங்க.
ராசாவே ஏ ராசாவே.
நம்ம மட்டுமே போட்டுருந்தா சரி வராதுல.
உங்க அக்கா கூப்பிடுறியா?
எங்க அக்கா கூப்பிடுறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
என்னையே அது உயரமாக தான் இருக்கு, இப்போ ரொம்ப குட்டையா இருக்கு.
அது தொங்கிருச்சு.
என்ன எப்ப என்ன தொங்கிருச்சு?
மைக்கு மைக்கு
சரியா தான் இருக்கு.
கரெக்டா இருக்கு.
அண்ணே வணக்கண்ணே. வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன உன் வார்த்தையே சரியில்லையா? என்ன குளிர்தான் உனக்கு? மரியாதையா போட்டிய வாசி.
வாசிக்கிறேன்.
இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் சின்ன சின்ன குட்டீஸ்களுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் விழா கமிட்டி அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மற்றும் எங்களையெல்லாம் அழகுபடுத்தி கொண்டு அழகு சேர்த்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு தம்பி முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கம். அண்ணே மைக் செட் அண்ணே, நீ அண்ணே சண்டைக்கறியை பார்த்த மாதிரியே உட்காந்துருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
குளிர் தான்.
குளிருதா? நமக்கெல்லாம் வெயில் அடிக்குது.
அதுதானே. ஆமா.
அண்ணே நன்றிண்ணே, கொஞ்சம் பார்த்து திருகுனே.
ம்.
அப்புறம் விழுப்புரம்
அப்புறம் பாடுனா தானே வாசிக்க முடியும்.
அடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி
திருவாரூர் தேர பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
மாமல்லபுரத்து மன்னவாடா எதுக்கு சின்னையா நிக்கிறேன்டா தென்காசி போவா வர்றியா சிவனேரி நீ எனக்கு முறையா அந்த மதுரைக்கு போவா வர்றியா நம்ம மீனாட்சி உனக்கு துணையா வரைவா வரைவா வரைவா.
திருவாரூர் தேர பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
திண்டுக்கல்லு போட்டு என்ன வேலை நீ திருடிக்கிட்டு போனா குத்தம் இல்ல போடு.
திண்டுக்கல்ல போட்டு என்ன வேலை திருடிக்கிட்டு போனா தப்பே இல்லை. என்னம்மா?
வாயை திறந்து பாட்டா.
அதான் பாடிட்டு தானே இருக்கேன்.
ஆமா, ஏ திண்டுக்கல்லு போட்டு என்ன வேலை நீ திருடிக்கிட்டு போனா குத்தம்.
தப்பே இல்லை.
ஏ மைசூர் பாக்கி என்ன வேலை நீ தொட்டு போட்டா தொட்டு போட்டா மொத்த வேலை. ஊர் ஊரா போவோமா ஊரை சுத்தி பாப்போமா ஊர் ஊரா போவோமா ஊரை சுத்தி பாப்போம் ஆத்தாடி அம்மாடி ஆள விடுமா.
ம் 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 தும் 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 தும்.
ஆ
ஆ
ஆ அடி திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி. அலங்காநல்லூர் போவோமா,
ஜல்லி கட்டு பாப்போமா.
ஜல்லி கட்டு நமக்கு இருக்கு, கைத்தே கட்டு தான் எதுக்கு? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. கேரளா போய் வரலாமா, ராஜ வைத்தியம் பெறலாமா? ராஜ வைத்தியம் உனக்கு இருக்கு, ராணி வைத்தியம் வசம் இருக்கு. ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போமா? ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பார்ப்போம். ஆத்தாடிய மாறி ஆள விடுமா? வரேவா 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 வரேவா.
ஆ திருவாரூர் தேரே பக்கவாடி, திருவிழா உனக்கு வைக்கவாடி.
திருவாரூர் தேரி பக்கவாடி திருவிழா உனக்கு. இப்போதான்ப்பா குளிர்ல எனக்கு. அப்பா இதே மாதிரி முடிகிற வரைக்கும்.
சரி.
பட்டாம்பூச்செடி நீ
என் பட்டாம்பூச்சிடி.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி.
ஓஹோ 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 ஓஹோ.